இப்போ வந்து நேரம் பார்த்தீங்கன்னா 11:40. எங்களுடைய கிங் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நாங்கள் வந்து 80 உணவுப் பொதிகளுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம் நாங்கள். ஸோ அவர்களுக்கு அதுக்கும் தாண்டி எங்களுக்கு வந்து மக்கள் தொகை கூடியிருக்கிறதால கிட்டத்தட்ட 300 உணவுப் பொதிகள் வந்து ஆர்டர் கொடுத்ததால எங்களுக்கு வந்து சேர்ந்த பணத்தொகையை தாண்டி அதிகமாக வந்தது. கிட்டத்தட்ட 11 லட்சத்திக்கு மேலே வந்து பணத்தொகை வந்திருந்தது 300க்காக. ஸோ நாங்கள் கிங் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து தொடர்பு கொண்டு கதைச்சதில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடனை அவங்களுக்கு தாரம், உங்களுக்கு டொனேஷன் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த காசை தாங்கன்னு சொல்லி போட்டு நாங்கள் அதை கதைக்கிறதுக்காக போனாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நாளைக்கு அந்த 300 ஆர்டருக்காக இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளில் கூட வந்து அங்கே சில சகோதரிகள் சகோதரர்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். நிலவரம் அறிஞ்சு விலைகளையும் குறைச்சி தந்து அதோட மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்கிற ஒரு எண்ணத்தோட கூடிய சீக்கிரம் நாளைக்கு அவங்களுக்கு பொருட்களை போய் சேரணும்னு இப்போ வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கணும். கிங் சூப்பர் மார்க்கெட்டுக்கும் அங்குள்ள பணிபுரிபவர்களுக்கும் முதலாளிக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கடன் தொகை வந்து இன்னும் கடனுக்கு தெரியணும். ஸோ முடிந்தளவு உங்களால் முடிந்த டொனேஷனோட இந்த என்னுடைய அக்கௌண்ட் நம்பருக்கு போடுங்க. ஸோ இது இன்னும் ஒரு எங்களுக்கு ஒரு ஊக்கி, எங்களை நம்பி அவங்க கடன் தரைக்கல, நாங்கள் அவர்களை நம்பி கொடுக்கணும். ஸோ அதனால் இந்த பதிவை உங்களுக்காக வந்து நான் இதில் போடுறேன்.